இதற்காக மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்கள். வாக்களித்த மக்களுக்கு துரோகம் செய்கிற கட்சி திமுக கட்சி, திமுக அரசாங்கம். இதற்கெல்லாம் வருகின்ற தேர்தலில் மக்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு பாடம் கேட்க இருக்கின்றார் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறேன். பெண்களும் நடமாட முடியல. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ள, திருட்டு, வழிபறிவு, பாலியல் வன்கொடுமை, சிறுமி முதல் பாட்டி வரை பாலியல் வன்கொடுமை. வெட்கமாக திரு ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கிறீர்கள். திறமையற்ற நிர்வாகம் தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து சந்தி சிரிக்கிற நிலையை நாம் பார்க்கிறோம் தமிழகத்தை. இன்றைக்கு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பாட்டிமார்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. இப்படிப்பட்ட அவலாட்சி தமிழகத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், இந்த மாவட்ட பகுதியில முதியோர் வசிக்கின்ற பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த வீட்டிலே நுழைந்து அவர்களை தாக்கி கொலை செய்து அவருடைய பொருளை அபகரிக்கின்ற காட்சி இந்த ஆட்சியில பார்க்கிறோம். சிந்தித்து பாருங்க. இன்றைக்கு காவல் நிலையத்துக்கு போகவே மக்கள் அச்சப்படுறாங்க. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு அடியோடு சீரழிந்து விட்டது. அண்மையிலே கோவை காவலாளி சிவகங்கை மாவட்டம் அஜித் குமார் அவர்கள் அவரை வழக்கு விசாரணைக்க வேண்டும் என்று காவல்துறைக்கு அழைத்து செல்கின்றார் என்று சொல்லி எங்கெங்கோ அழைத்து சென்று அவரை கடுமையாக தாக்கி அதனால் அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மருத்துவ சான்றிதழ் பத்திரிகை வாயிலாக பார்க்கிற பொழுது 50 இடங்களிலே காயம் ஏற்படுகிறது. அந்த காயம் ஏற்பட்ட காரணத்தினாலே அவர் மரணம் அடைந்திருக்கிறார் என்று மருத்துவ அறிக்கை குறிப்பிடுகிறது. அப்படி மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட நிலைமைதான் தமிழகத்திலே தொடர்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நிறைவேற்ற முடியாத 525 அறிவிப்புகளை வெளியிட்டீங்க. இதுவரை எத்தனை அறிவிப்புகளை நீங்கள் நடைமுறைப்படுத்திருக்கிறீர்கள்? சுமார் 15% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றுகிறீங்க. எஞ்சிய அறிவிப்புகள் அத்தனையும் பொய் அறிவிப்புகள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 100 நாள் வேலை திட்டம். கிராமத்தில் இருக்கின்ற ஏழை எளிய நம்முடைய பெண்களுக்கு 100 நாள் வேலை திட்டத்தை 120 நாளாக உயர்த்துவோம் என்று திமுக தேர்தல் அறிக்கையை குறிப்பிட்டீர்கள். நான் 100 நாள் வேலை திட்டத்தை பணிபுரிகின்ற பெண் ஊழியர்களுக்கு சம்பளம் உயர்த்தப்படும் என்று சொன்னீர்கள். எதுவுமே நடக்கல. 100 நாளுக்கு பதிலா இப்ப 50 நாள் தான். இந்த 100 நாள் வேலை திட்டம் போய் 50 நாள் வேலை திட்டமா மாறி போச்சு. ஓட்டு போட்ட மக்களுக்கு நாம சாத்திட்டார் திரு ஸ்டாலின். சிந்திச்சு பாருங்க. ரேஷன் கடையில ஆட்சிக்கு வந்து 1 கிலோ சர்க்கரை ரூபாய் 2 கிலோ வச்சு சர்க்கரை கொடுப்பதாக சொன்னார்கள். அதுவும் வழங்கவில்லை.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.